இன்னைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்ங்க. நான் உங்களுக்காக ஈவினிங் சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சிருக்கேங்க.
நானும் உனக்கு ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன்டா.
ஐயோ, போன வருஷம் கிறிஸ்துமஸுக்கு நீ வந்து சீடைன்னு சொல்லி ஒன்று கொடுத்து இந்த சைடு பல்லு பொண்ணு போச்சு. நீ கேக்குன்னு ஒன்று செஞ்சு கொடுத்து வாய் ரெண்டு நாள் திறக்காம போயிட்டியே.
இப்பெல்லாம் கவலைப்படாதீங்க, போன திருப்பு மாதிரி இல்லைங்க. போன திருப்பு கார சீடை செஞ்சு கொடுத்தேங்க, அதான் அப்படி இருந்திருக்கு. இந்த திருப்பு ஸ்வீட்டு சீடை, அது வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு சூப்பராக போட்டிருக்கேன். உங்களை வச்சு தான் டெஸ்ட் பண்ணோம். இன்னொரு பல்லம் இருக்கா போகுதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க.
சொல்லிட்டான். இந்த வருஷம் உனக்கு நான் புதுசாக கேக்கு பண்ணி வச்சிருக்கேன்டா.
என்னது காரத்தில் சீடையா? நீ எப்படி செஞ்சாலும் கல் மாதிரி தான், கல்லில் தான் செய்வ. நீ கேக்கு ரெண்டு நாள் திறக்க முடியாமல் பண்ணி வச்ச. இப்போ இந்த கேக்கை தின்ட்டு எத்தனை நாள் திறக்க முடியாமல் பண்ண போறியோ? ஆண்டவா, இந்த ரெண்டு லூசு கட்டி நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் இது. ஐயையோ கடவுளே,
நல்லா தின்னுடா வந்து, பல்லு போனாலும் சரி சொல்லு போனாலும் சரி நல்லா தின்னு.
என்னடா என்னடா?
யோ இங்க வாயா, எது சொன்னாலும் சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிற. இங்க வா, இந்த வேலையை பாரு. பாய கொஞ்சம் கூட பயமே இல்லையே எனக்கு.
உனக்கு நான் பயப்படுவானா? என்ன
என்னது, எனக்கு பயப்பட மாட்டியா? உன்னைய பத்தி நான் ஆர்டர் அப்படியே எடுத்து சொல்லட்டுமா?
என்னது ஆடுறா சொல்லியா? என்ன சொல்லு?
ஆமா, என்னைய பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அப்ப எத்தனை பேரோட பொண்ணு பார்க்க வந்த சொல்லு பாப்போம்.
பொண்ணு பார்க்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அப்பா அங்கிட்டு ஒரு ஒரு ஏழு பேர்த்தோட வந்தேன்.
சரி அது இருக்கட்டும், நிச்சயம் பார்க்க வந்தீங்கல்ல, நிச்சயம் போட, அப்ப எத்தனை பேர்த்தோட நீங்க வந்தீங்க?
அது வந்து இங்கிட்டு ஒரு இங்கிட்டு ஒரு இங்கிட்டு ஒரு நாலு, அங்கிட்டு ஒரு பத்து, ஒரு ஒரு நூறு நூற்றி பத்து பேர்.
சரி, கல்யாணத்துக்கு எத்தனை பேர்த்தோட வந்தீங்க?
அது ஃப்ரெண்டு சொந்தக்காரங்க அப்படி இப்படி வந்தவங்க போனவங்க நின்னவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உள்ளே வந்ததில் ஒரு ஐநூறுத்தி பத்து பேர் தான் இருப்பாங்க.
என்னது, பொண்ணு பார்க்க வரையில ஏழு பேரோட வந்த, நிச்சயம் போடையில நூறு பேரோட வந்த, கல்யாணம் பண்ணையில ஐநூத்தி பத்து பேரோட வந்த. நான் வரும்போது கல்யாணம் பண்ணி வரையில சிங்கிளா வந்தேன்டா. எப்படி எனக்கு நீ பயப்படுவியா பயப்பட மாட்டியா?
அடியாத்தி, அப்போ நான் பயந்து தான் ஆகணும்.
புதுசாக ஒரு பொண்ணு சேர்ந்துருக்காமே வேலைக்கு.
ஆமாம், மாலான்னு ஒருத்தர் வந்து சேர்ந்துருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணுமா.
அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அந்த காவேரி ஹோட்டலில் போய் உக்காந்து நல்லா சாப்பிட்டதும் இல்லாமல், நான் பேச்சுலர்மா, எனக்கு கல்யாணம் ஆகலம்மா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்க. ஏன்னா அவள் யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டு. நம்ம கல்யாணத்துக்கு வரல, ஃபோன் பண்ணி சொல்கிறா, உன் புருஷன் சொல்லு விட்றான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு. எனக்கு ஒரே அவமானமாக போச்சியா உன்னோட.
ம் அப்போவே எனக்கு தெரியும் அவள் உன் ஃப்ரெண்டாக தான் இருப்பான்னு. ஒரு பொங்கலுக்கு நாலு பொங்கல் தின்னா. அப்போவே உன் ஃப்ரெண்டுன்னு தெரியும் எனக்கு. புரியுதா? அது
இதெல்லாம் பண்ணுவியாடா நீ?
அது வந்து மாட்டு வண்டியில் ரெண்டு மாடு கட்டினா ஜில் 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 போகும். ஒரு மாடு கட்டினால சல சல சலன்னு போகும்.
மாட்டு வண்டியில் ஒரே ஒரு மாடு இருந்தால் ஜில்லு ஜில்லுன்னு போகும், ரெண்டு மாடு இருந்தால் சூப்பராக போகுமா? உனக்கெல்லாம் என்ன பண்ணுன்னா உன் காலில் லாடம் அடிக்கணும்டா. இந்த இருடா, லாடத்தை தேடி எடுத்துகிட்டு வரேன். இன்னைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்ங்க. நான் உங்களுக்காக ஈவினிங் சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சுருக்கேங்க.
நானும் உனக்கு ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன்டா.
ஐயோ, போன வருஷம் கிறிஸ்துமஸுக்கு நீ வந்து சீடைன்னு சொல்லி ஒன்று கொடுத்து இந்த சைடு பல்லு பொண்ணு போச்சு. நீ கேக்குன்னு ஒன்று செஞ்சு கொடுத்து வாய் ரெண்டு நாள் திறக்காம போயிட்டியே.
இப்பெல்லாம் கவலைப்படாதீங்க, போன திருப்பு மாதிரி இல்லைங்க. போன திருப்பு கார சீடை செஞ்சு கொடுத்தேங்க, அதான் அப்படி இருந்திருக்கு. இந்த திருப்பு ஸ்வீட்டு சீடை, அது வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு சூப்பராக போட்டிருக்கேன். உங்களை வச்சு தான் டெஸ்ட் பண்ணோம். இன்னொரு பல்லம் இருக்கா போகுதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க.
என்ன சொல்லணும் சொல்லிட்டேன். இந்த வருஷம் வந்து உனக்கு நான் புதுசாக கேக்கு பண்ணி வச்சிருக்கேன்டா.
என்னது காரத்தில் சீடையா? நீ எப்படி செஞ்சாலும் கல் மாதிரி தான், கல்லில் தான் செய்வ. நீ கேக்கு ரெண்டு நாள் திறக்க முடியாமல் பண்ணி வச்ச. இப்போ இந்த கேக்கை தின்ட்டு எத்தனை நாள் திறக்க முடியாமல் பண்ண போறியோ? ஆண்டவா, இந்த ரெண்டு லூசு கட்டி நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் இது. ஐயையோ கடவுளே.
நல்லா தின்னுடா வந்து, பல்லு போனாலும் சரி சொல்லு போனாலும் சரி நல்லா தின்னு.
என்னடா என்னடா?
என்னங்க எங்கே கிளம்பிட்டீங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு?
அதுவா ஆஃபீஸ் வேலையாக ஒரு நாலு நாள் மட்டுமா வெளியூருக்கு போயிட்டு வரேன். ஆ
நாலு நாளா? சோத்துக்கு என்னய்யா பண்ணுவோம்? நீ தானே சமைப்ப. இப்போ நீ சமைக்கலைன்னா நாங்கள் பட்னியாக தான் இருக்க போகிறோம் பாரேன்.
கம்பெனியா அந்த நாலு நாள் வந்து சமைச்சு போடணும் உனக்கு. ஆ அந்த நாலு நாள் நான் கடையில் போய் ஃப்ரீயாக சாப்பிட்லான்ட்டு தான் நான் இங்கேருந்து ஆஃபீஸு காலில் அவன் காலில் கையில் விழுந்தா நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். அது இங்கே போடுது.
என்னம்மா செய்யறது? கவலையாக இருக்குது. நாலு நாள் என்ன சமைக்கிறது? ஏதாவது பார்த்துக்கலாமா?
பார்த்துக்கலாம், போயிட்டு வரட்டும் அவன்.
ம்.
சோத்து செத்த மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. அப்பா நாலு நாள். பாய்.
அம்மா, அவர் போயிட்டாரு, பிரச்சனையே இல்லை. நம்ம ஜாலியாக ஆர்டர் போட்டுடுறேன். நம்ம ரெண்டு பேரும் நாலு நாள் ஃபுல்லாக சாப்பிட போகிறோம்.
ஜாலி ஜாலியாக இருக்கலாம்.
என்ன என்ன ஆர்டர் போடலாம்? பிரியாணி போடுறேன், அப்புறம் சிக்கன் சிக்கன் ஃப்ரை போடவா?
ஆ போடு போடு,
அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போடுறேன். நாலு நாள் செம்மையாக சாப்பிட்லாம், நிம்மதியாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஃபுல்லாக கட்டிடலாம்.
ஐயோ, என்ன காலிங் பெல்லு கேட்குது? போய் ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. இந்த போய் பார்க்குறேன் யாருன்னு. ஐயய்ய, என்னையா போன வேகத்தில் ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி வந்துட்ட?
அது ஆஃபீஸில் கேன்சல் ஆயிடுச்சு. அந்த வருத்தத்தில் வந்து. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, பூரிப்பால இருக்கீங்க.
நான் எங்கெங்க பூரிப்பாக இருக்கேன்? அம்மாவும் நானும் ரொம்ப சோகமாக என்ன சாப்பிட்லாம், வேண்டாம் கஞ்சி சோறை வச்சு தின்னுப்போம், அவர் பாவம் என்ன கஷ்டப்படுறாரோன்னு இப்போ தான் சொன்னேன் பல்லு.
அது ஏன் என்னை கேட்டுக்கு வெளியிலேயே நிற்க வச்சிருக்கேன்? என்னை வர உள்ள விடு.
ஏங்க, உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் இருக்காமே, காவேரின்னு இருக்குதா?
ஆமாம் இருக்கு. ஏன் கேட்குற?
ஏன்னா நீங்கள் அங்கே தான் ரெண்டு மூணு நாளாக அங்கே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களாமே எப்போ பார்த்தாலும்.
அட ஏமா நீ வேற, நீ வெந்தது வேகாதையும் கட்டி கொடுத்து டியூன் பஸ்ஸில் அடைச்சி கொடுக்குற, கொண்டு போய் ஆஃபீஸில் உட்காந்துட்டு அதை சாப்பிட்டு எஞ்சி வீட்டுக்கு வந்து வரதுக்குள்ளே எனக்கு மூச்சு வாங்குது. இல்லை நான் ஏமா போய் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறேன்?
ஆமாம், உங்கள் ஆஃபீஸில் புதுசாக ஒரு பொண்ணு சேர்ந்துருக்காமே வேலைக்கு.
ஆமாம், மாலான்னு ஒருத்தர் வந்து சேர்ந்துருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணுமா.
அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அந்த காவேரி ஹோட்டலில் போய் உக்காந்து நல்லா சாப்பிட்டதும் இல்லாமல், நான் பேச்சுலர்மா, எனக்கு கல்யாணம் ஆகலம்மா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்க. ஏன்னா அவள் யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டு. நம்ம கல்யாணத்துக்கு வரல, ஃபோன் பண்ணி சொல்கிறா, உன் புருஷன் சொல்லு விட்றான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு. எனக்கு ஒரே அவமானமாக போச்சியா உன்னோட.
அப்போவே எனக்கு தெரியும் அவன் உன் ஃப்ரெண்டாக தான் இருப்பான். ஒரு பொங்கலுக்கு நாலு பொங்கல் தின்னான். அப்போவே உன் ஃப்ரெண்டுன்னு தெரியும் எனக்கு. புரியுதா? அது
இப்படியெல்லாம் பண்ணுவியாடா நீ?
அது வந்து மாட்டு வண்டியில் ரெண்டு மாடு கட்டினா ஜில் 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 போகும். ஒரு மாடு கட்டினால சல சல சலன்னு போகும்.
மாட்டு வண்டியில் ஒரே ஒரு மாடு இருந்தால் ஜில்லு ஜில்லுன்னு போகும், ரெண்டு மாடு இருந்தால் சூப்பராக போகுமா? உனக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா உன் காலில் லாடம் அடிக்கணும்டா. அந்த இருடா, லாடத்தை தேடி எடுத்துகிட்டு வரேன். என்னங்க எங்கே கிளம்பிட்டீங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு?
அதுவா ஆஃபீஸ் வேலையாக ஒரு நாலு நாள் மட்டுமா வெளியூருக்கு போயிட்டு வரேன். ஆ
நாலு நாளா? சோத்துக்கு என்னய்யா பண்ணுவோம்? நீ தானே சமைப்ப. இப்போ நீ சமைக்கலைன்னா நாங்கள் பட்னியாக தான் இருக்க போகிறோம் பாரேன்.
அட குந்தானிங்களா, அந்த நாலு நாள் வந்து சமைச்சு போடணும் உனக்கு. ஆ அந்த நாலு நாள் நான் கடையில் போய் ஃப்ரீயாக சாப்பிட்லான்ட்டு தான் நான் இங்கேருந்து ஆஃபீஸு காலில் அவன் காலில் கையில் விழுந்தா நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். அது இங்கே போட்டு
என்னம்மா செய்யறது, கவலையாக இருக்குது. நாலு நாள் என்ன சமைக்கிறது? ஏதாவது பார்த்துக்கலாமா?
பார்த்துக்கலாம், போயிட்டு வரட்டும் அவன்.
ம்
சோத்து செத்த மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. அப்பா நாலு நாள் பாய்.
அம்மா அவர் போயிட்டாரு, பிரச்சனையே இல்லை. நம்ம ஜாலியாக ஆர்டர் போட்டுடுறேன். நம்ம ரெண்டு பேரும் நாலு நாள் ஃபுல்லாக சாப்பிட போகிறோம்.
ஜாலி ஜாலியாக இருக்கலாம்.
என்ன என்ன ஆர்டர் போடலாம்? பிரியாணி போடுறேன், அப்புறம் சிக்கன் சிக்கன் ஃப்ரை போடவா, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போடுறேன்.
ஆ போடு போடு,
நாலு நாள் செம்மையாக சாப்பிட்லாம், நிம்மதியாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஃபுல்லாக கக்கிடலாம்.
ஐயோ, என்ன காலிங் பெல்லு கேட்குது? போய் ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. இந்த போய் பார்க்குறேன் யாருன்னு. ஐயய்ய, என்னையா போன வேகத்தில் ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி வந்துட்ட?
அது ஆஃபீஸில் கேன்சல் ஆயிடுச்சு. அந்த வருத்தத்தில் வந்து. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, பூரிப்பால இருக்கீங்க.
நான் எங்கெங்க பூரிப்பாக இருக்கேன்? அம்மாவும் நானும் ரொம்ப சோகமாக என்ன சாப்பிட்லாம், வேண்டாம் கஞ்சி சோறை வச்சு தின்னுக்குவோம், அவர் பாவம் என்ன கஷ்டப்படுறாரோன்னு இப்போ தான் சொன்னேன், பெல் அடிச்சிட்டிங்க.
அது ஏன் என்னை கேட்டுக்கு வெளியிலேயே நிற்க வச்சிருக்கேன்? என்னை வர உள்ளே விடு முதல்ல.
ஏங்க சீக்கிரம் கிளம்புங்க, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஏம்மா உடம்பு சரியில்லையா உனக்கு?
எனக்கு இல்லைங்க, பாப்பாக்குங்க ரொம்ப உடம்பு சரியில்லை.
அடி பாவி, உனக்கெல்லாம் மனசாட்சியே இருக்கா? ஆ? நேற்று குளிர் ஜுரத்தில் போர்வையை போத்திட்டு உட்காந்துருக்கேன். இல்லைம்மா ஆஸ்பத்திரி கூட்டி போன்னு சொல்லி கேட்டால் இன்னொரு போர்வையை போத்திக்கிட்டு இப்போ உனக்கு குளிராது அப்படின்ட்டு போறியே. ஆ?
நீயும் என் பிள்ளையும் ஒன்றாயா? என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா பத்தாயிரம் ரூபா கொடுத்து பெட் கிளினிக்கில் ஊசி போடணும். நீ எப்படியா போய் ஜிஹெச்சில் போய் ஒரு ஊசியை போட்டு வாயா, போயா, சரியாக போயிடும்.
நான் கழுவுனா பச்சை தண்ணி தான். கொண்டு போய் பிள்ளைக்கு கொண்டு போய் பன்னீரில் கழுவி விடு போ.
ஊருக்கு போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன் அத்தை.
ஆ போயிட்டு வாங்கடா.
நீங்கள் ஒழுங்காக இருக்கீங்க, பார்த்து பத்திரமா இருங்க, போயிட்டு வந்துடுறேன்.
அவ ஊருக்கு போனாலே ஃபோன் பண்ணாளா?
அவள் போயே அரை மணி நேரம் தான் ஆகுது. ஆ? அதுக்குள்ளேயும் ஃபோன் பண்ணாளான்னு கேட்குறியே. இந்த அரை மணி நேரம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். இந்தா வந்துருச்சு இல்லை ஃபோனு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்தா வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கம்மா.
வேலை கிளம்பிட்டு இருக்கியா? ஊரை சுத்த கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்லு.
வேலைக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். எப்படி கண்டுபிடிச்சா? ஏடி சிசிடி கேமரா ஏதாவது வச்சிருக்கியா?
ஆமாண்டா, வீடு ஃபுல்லாக சிசிடி கேமரா வச்சுருக்கேன்டா. நீ என்ன செய்கிறன்றத வாட்ச் பண்ணதான் வச்சுட்டு போயிருக்கேன்.
அடி பாவி, ரெண்டு நாளாக செருப்பு பிஞ்சு போச்சு, செருப்பு வாங்கணும்னு ஏதாவது செருப்பு வாங்கி காசு கூடின்னு சொன்னால் வீடு ஃபுல்லாக சிசிடி கேமரா வச்சிருக்கிய. இந்த பிஞ்சு போனவனுக்கு எதுக்குடி நீ இத்தனை சிசிடி கேமரா வச்சிருக்க?
வந்துக்கிட்டே இருக்கேன்டா. அந்த செருப்பு இருக்குல்ல, பிஞ்ச செருப்புலேயே அடிக்கிறேன். இந்த வந்துட்டேன்.
பாத்தில்ல அந்த பிஞ்ச செருப்பு நடிப்பேன்றா.
அந்த பிஞ்ச செருப்பு எடுத்து ஒளிய வச்சேடா, அப்புறம் எப்படிடா அடிப்பான்?
தாயே அம்மா,
யோ, எங்கேயா இருக்க?
நான் எங்கே இருப்பேன்னு உனக்கு தெரியாது. எங்க கரெக்டாக சொல்லுவியே, சொல்லு பார்ப்போம்.
எங்கே இருப்ப? கழுத கெட்டா குட்டிச்சோறு. என் கூடயாவது குடிச்சிட்டு உட்காந்துருப்ப.
உனக்கு ஒரு புடவை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஒரு புடவை எடுத்து வீட்டில் வச்சுருந்தீங்களா, அந்த புடவையை எடுத்து தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீ வீட்டுக்கு வாயா, விஷம் வைக்கிறேன்.
விஷம் வைப்பியா? ஏ, நீ வைக்கிறதெல்லாம் விஷம்தான். அந்த விஷத்தையே முறிக்கிறது தான் நான்.
வாடா வா, இன்னைக்கு வீட்டுக்கு வா. உன் கையை காலை முறிக்கல பார்த்துக்கோ. ஐயோ என் புடவை போச்சே, புது புடவை போச்சே.
கையே காலை முறிப்பியா? நான் வீட்டுக்கு வர்றதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆகும் போல இருக்கு. எங்கே இருக்கேன்? எங்கே இருக்கேன்? என்னம்மா காதை வச்சு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
இரியா, சும்மா இரியா, சத்தம் போடாத.
சரி சரி.
பக்கத்து வீட்டில் சண்டை நடந்துட்டு இருக்கு, அதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
சரியாவே காதில் உழுவுல. ஏன்னு கேட்டேன்னா, நேற்று புடவை ஒன்று எடுத்தேன்ல, அதை பற்றி வேறு சண்டை நடந்துட்டுருக்கு.
ம்
அதுதான் நான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்தவங்க வயிறு ஏறியது எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா பாரு. ஏ அப்பா.
நான் எடுத்தேன்னு வயிறு எரியட்டுமே. அவ மட்டும் எத்தனை புடவை எடுக்கிறா, அவ்வளோ புடவை எடுக்கிறா.
சரி வா.
சரியான சண்டை தான் நடக்குது. சரி, சரியான சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. ஆமாம்.
ஏச்சி, அங்கே வயிறு ஏறுது இங்கே சூடுது, வந்து தொலை. நீ என்னம்மா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் சத்தமாக தான் பேசு.
எங்கேயோ சத்தம் கேட்குது, யாரோ பேசுகிற மாதிரி. அதுதான்.
ரெண்டு பேரும் அதே தானா?
ஆ.
அடுத்த வீட்டில் என்ன எரியுது என்ன பண்ணுன்ற அதே இதுலேயே இருப்பீங்க போல இருக்கு. என்னைக்கு ரெண்டு பேர்த்து காதையும் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அறுக்க போறான்னு தெரியல. இப்படியே வச்சு இப்படியே வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே சாமிகளா. ஐயோ, சீ.